அத்தா பாதம் பணிந்திடவே.
அத்தான், உடைய மனைவி இந்த சத்யாவதியை மனதார
சத்யாவதி, நீ குடி சீக்கிரத்தில்
செத்துருவாய்,
ஏய், நலங்களையும் வளங்களையும் சேர்த்து விடுவாய்.
சேர்த்து விடுவாய்.
நன்மைகளை.
Sit down please.
நானும் என்னுடைய மனைவி குடும்ப ரகசியத்தை பேச போறோம். உங்க ரெண்டு பேருக்கு வேலை இல்லை.
இல்லையா?
நானும் என்னுடைய மனைவியும் குடும்ப ரகசியத்தை பேச போறோம். உங்களுக்கு வேலை இல்லைன்னு
ஏன் எங்களை வச்சு என்ன பண்ண போறீங்க?
மகாய் மாட்ட போறோம்.
நான் வேணா தோல் உரிச்சு கொடுக்குறேன்.
நான் உரிப்பேன். எனக்கு என் மனைவிக்கு 1000 இருக்கும்.
ஒரு 500 கண்டா கூட
மாறி போடு. 500 500.
சரி விடு.
ஏண்டா பையா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ
நானும் துணி வருஷத்துல ஒரு 20 துணி எடுக்கிறேன், கீஞ்சு போகுது. நீ எந்த கடையில எடுத்து எங்க தேய்க்கிற இந்த துணியை?
ஏங்க அரிசி மண்டியில வாங்குறேங்க துணியை.
பிரமாதமா இருக்கிறா. பிராண்ட் என்னது இது?
ஓ என்ன பிராண்டு நீயே பாரு.
தெரியலையா?
அதை விடு, உங்க அம்மா பிராண்டு.
பெல் ரைஸா?
ஆமா, இப்போ உங்க வீட்டுக்கார கூட இருப்பாரு.
போடா, அங்க வேலை இல்ல.
வேலை இல்லையா?
இல்ல போ. இந்த பக்கம் வர போறீங்க.
ஓ
இந்த பக்கம் வர போற. தலையை காட்டு கூடாது அவனை.
என்னஜா சோத்தை காட்டுட்டா?
தலையை காட்டு கூடாது. உன்னை பார்த்த உடனே என்னுடைய மனமாக்கப்பட்டது எப்போதோ மாறிவிட்டது.
அப்படியா? சொல்லுங்கள் அத்தான்.
வாடாத வண்ண மலரே, தேடியும் கிடைக்காத பொக்கிஷமே, உன் கூந்தலை கண்ட கார்மேகம் கனவுக்குள் மறந்து விட்டது.
அடியே அப்பா, நானா?
உன் ஆட்டத்தை கண்ட மயில்கள் வந்து உட்காந்தினா
ஏங்க நீ தான் அந்த பக்கம் வரக்கூடாது, நான் அந்த பக்கம் வந்தேன்.
ஏமாந்தா தப்பு என்ன அடிக்கணும்?
அடிட்டா
போ, வராத. உன் ஆட்டத்தை கண்ட மயில்கள்
என்னடா டேய் சத்தங்க?
அத்தனையும் அசையாமல் நின்று விட்டது. உன் இசையை கேட்ட குயில்கள் வெட்கப்பறிந்து ஓடிவிட்டது. மோகத்தை ஊட்டிய மோகனியே, உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகடியே, அத்தனை என்ற அமுதமணியை மறந்து விட்டீரோ என்று நினைத்தேன்.
அத்தான்
அது மட்டுமல்ல, நான் ஆட, நீ ஆட வேண்டும், நான் பாட வேண்டும், உன் ஆட்டத்தை கண்டு நான் ரசிக்க வேண்டும். எப்படி தெரிகிறதா கண்ணே?
சொல்லுங்கள் அத்தான்.
ஒரு பொட்டை நாய் பாடின உடனே லோ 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 சுத்துருச்சு. ஒரு பொட்டை நாய் விடக்கூடாதுங்க. அது
அது பொட்டு நாயி, நான் கடை நாய், லோ லோ லோன்னு சுத்துறேன்.
நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்காத. அந்த மரத்தாண்ட ஒரு பொட்டை நாய் போகுது, இந்த கெடா நாய் லோல் பொட்டுக்குது.
இது இந்த நாயி
அது அதே மாதிரி ஒரு நாய் போகுது, அந்த நாய்.
போ. கண்ணே, எப்படி தெரிகிறதா? நடை போடு, நீ நடை போடு, தேன் தமிழ் இனித்திடும்.
கண்டால் போதும் இனிக்கும், சில காதைகள் உள்ளம் புதைக்கும். கண்டால் போதும் இனிக்கும், சில காதைகள் உள்ளம் புதைக்கும். கண்கள் சுழன்று அழைக்கும் உன்னை.
ஏய் ஓலே ஓ ஆ நான் பண்ணலடா.
இங்க வாடா. அம்மா நேரம் மோட்டர் தண்ணி வந்துச்சு. அந்த மோட்டரா பண்ண ஓட்டிக்காரா, அந்த மோட்டரா பண்ண.
அட மோட்டரி மேல ஒண்ணி மேல கம்னர் நீ வேற.
அப்ப நீ பண்ணா இந்த மோட்டர் தேட பையன் பண்ணா.
ஆ யாரா கம்யூனிட்டி ஐயா மோட்ரு பையன் மோட்ரு அம்மா நேரம் வேலை செஞ்சா மோட்ரு காயில் போடும்.
ஆ அதானா?
காயில் கட்டினா தண்ணி வரும்.
ஆ உள்ளகுது போய் வந்தாங்களா?
உள்ள சுகனா மோட்டருக்கு இது போய் குளிப்போம். ஆ ஏய் இங்க வா இங்க வா இங்க வா வாடா.
என்னடா என்னடா
தண்ணி எங்க வந்து பார்க்க மாட்டியா?
எங்க வந்தா தலையை விட்டுருவேன்.
நீ யார் நீங்க?
கண்ணே பாடும் உந்தன் அழகை கண்டு விட்டு நிலவு பிரிந்தாலும், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும், நகத்தை விட்டு சதம் பிரிந்தாலும், நம்முடைய உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும், நாம் இருவரும் இப்படி ஆடி பாடிக்கொண்டு இருப்பதனால் முக்கியமான நல்லது ஒரு செய்தியை சொல்ல மறந்துவிட்டேனே.
கூடாட்ட கட்டிக்கல. அண்ணன் பாரு. சுவாமி ஏய்
நல்ல செய்தியா?
ஆமாம்மா, என்ன தெரிகிறதா?
என்னங்க செய்தி சொல்லுங்க.
நம்முடைய மூத்த மகன் தத்துவர் அயல்நாடு சென்ற நல்லவா பட்ட படிப்பு படிப்பதற்காக அவன் படித்து முடித்து விட்டு இன்று தாயக வருகிறான்.
உண்மைதானே? என்னங்க இத முதலே சொல்லக்கூடாதா?
இந்த நல்ல செய்தியை நம்முடைய அமைச்சர் உரைக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதானே?
ஏய் ஹைட் தூக்குடா.
நான் சென்று என்ன
ஏய் ஹைட் தூக்குடா. ஹைட் தூக்கி வச்சுடா. எதுவுமே தெரியாது. அவ்வளவுதான்.
வீரன் வீரல் வீரல் ஞானியே.
வணக்கம். சர்வலாக ரட்சகர் நாம் எல்லோரையும் ரட்சிக்க வேண்டும். நான் யார், எப்படிப்பட்டவன்? இந்த சத்தியபுரி நாட்டின் அமைச்சனாக, என் நாட்டின் தளபதியாக அமைச்சர் ஆலகாலன். அமைச்சர் ஆலகாலன் அவருக்கு யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வந்து அப்படி இருக்கின்ற சமயத்திலே ஆன தினமும் அரசவைக்கு எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலர்களை காணவில்லை.
பையன் வீட்டுக்கு சொன்னதுடா வளருங்க.
பார்க்கின்றேன் எங்கிருக்கின்றார்கள் என்று. யாரங்க?
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஆ வாய்க்கா வாய்க்கா.
மடையா
அட யாரோ கம்னாட்டி சும்மா ஏறா சொரக்கா.
மடையா. ஐய், யாரா கேக்குறா? யாரா சொல்றாங்க?
வராது சரியில்லை, வருவாரு சரியில்லை.
என்ன ஏழுல ஏய்,
வயிற்று நாள் சோறு துணி அடிக்கிறான்.
அண்ணன் வயிற்று
அட கமாடி, அத சொன்ன நானு.
பாரா பாரா சொன்னேன். பார்த்தா அவனுக்கு ஆம்பளைக்கு ஒரு கோவம் வந்துடா.
சுத்தமான பொட்டடா அவன்.
ஆமாண்டா, தமிழ்நாட்டு நானு பொம்பளையா நானு?
அப்பயே சொன்னேன் நானு,
என்ன
என்னடா
கண்ண கண்ண நாய் வாயில கோல விடாதான்னு.
அப்ப யாரா நாய்?
அவ நானு கண்ட கண்ட நாயாடா, என்ன பார்த்து நாயன்ற மடையா யாருங்க? ஐயா,
என்னடா தேவடியா பையா
நான் வார்த்தை கட்ட மத்தியா இதெல்லாம் யாரால?
ஆமாங்க, இன்னொரு ஆளு செவடியா பையன்
ஐயா அவன் ஐயான்னு விடலாமா? நாயனா, இது என்னுடைய சிம்மாசனம்.
அவனு கரெக்ட் விடுங்க.
டாய், நான் அமர வேண்டியது தமிழ்நாடு எந்த மேல?
அட ஈகிட்ட விடு. அப்ப நான் ஒருத்தன் பையா
என் தலை மேல ஏறி உட்காந்து. என்ன செய்றீங்க?
நீ ஒரு தப்பா நினைச்சுக்காத. அவன் வந்து வெறுநாய், நான் வந்து சொறி நாய்,
என்ன அவன் நான் யாரு?
நடுவுல இலங்கல்ல.
நடுவுல இலைகள்.
அப்ப நான் என்னங்களாடா நானு?
சும்மா சும்மா இருக்காத.
ஐய், வசனமா?
உன்னை பத்தி பெருமையா வசலாம் எழுதி வச்சுக்கிறேன். ஆமாங்க.
வசனம்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஆ
ஏதாவது ஒரு அழகான வசனம் சொல்ல பாக்கலாம்.
இப்ப இது எடுத்து யூடியூப்ல போடுறேன்.
சொல்லட்டா? ராமாபுர காடு, ராமாபுர
அதான்
கூட்டுக்காரா அவரு.
காடு,
ராமாபுர காடு,
நோ இதை எடுத்து யூடியூப்ல போடுவீங்களா?
வந்தவாசி ரோடு, என்ன அடிக்கிறோம் பாடு.
வந்தவாசி ரோடு. பார், அவன் என்ன பாருன்னு கேட்கறா, கேட்டு கம்மு நின்னுங்கிறா.
ஏங்க அவன் அடிக்கிற பாடி என்ன அடிக்கிற சுத்தமான பொட்டை.
கேள்றா. அப்போ உங்க ரெண்டு பேருமே நான் அடிக்க கூடாது
ஆமா,
ஆமா, மயில புடுங்க தான் வரேன்.
அப்படின்னா நான் ஏன்டா வரணும்? அந்த வேலையில விடுங்க, நல்லா செய்யறேன் நானு.
என்ன வேணா எவ்வளவு அடி வேணா அடி.
என்னடா
ஏன்
ஏன் மிச்சான மட்டும் அடிக்காது, என் மிச்சான அடிக்காது.
ஏய் வேண்டாம், ஏய் சும்மா
ஏன் நான் என்ன பண்ணுவான்? உன்னை அடி பண்ணா ஏன் அடிக்க முடியாதா?
இந்த முஞ்சா 4 அடி அடியா பாரா,
அவனை ஏன் அடிக்க முடியாது?
இந்த முஞ்சா அச்சு நேரம் பாக்கலாம்.
ஏய், என்ன உனக்கு உன் மேல என்ன சொன்ன பையன்?
என்னங்க ஏங்க இப்படியா இப்படி வா. அவங்கள சும்மா பையன். நான் உன்னை பத்தி அப்படியே பெருமையா பாட்டு எழுதி வச்சுக்கிறேன்.
பாட்டா என்ன பார்க்க ரொம்ப சின்ன பையனாங்கிற பாட்டு எழுதுறியா?
ஆமாங்க ஆமாங்க, பாட்டுல சும்மா இல்ல, அப்படியே பெருமையா அப்படியே மொய் விட்டு மொய் எழுதிக்கிறேன்.
எப்படி எழுதுவேன்? எதை மொய் விட்டு மொய் விட்டு பாடுவேன்?
வீட்டை மொயிட்டு மொயிட்டு பக்தியை ஏதுவான் பொழுது.
அது கிடையாது, அது கிடையாது.
இருக்கலாம்.
மொழினா பாஷை, லாங்குவேஜ் லாங்குவேஜ்.
ஏண்டா உனக்கு பாஷை தெரியுமா?
நிறைய மொழி தெரியும்.
என்னென்ன பாஷை தெரியும்?
என்ன மொழி தெரியும்?
என்ன தெரியும்?
தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், திருச்சி, மதுரை, செஞ்சி, வந்தாசி, வேலூர், ஆரி, காஞ்சிபுரம், ஓச்சேரி, கரிவோடு.
தமிழ்நாட்டியா?
ஓ
ஏய் பாருண்ணா, தமிழ், ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு, உருது இதெல்லாம் சொன்ன சரி.
என்னங்க? ஆமா, வந்தவாசி, திருச்சி, மதுரை, காஞ்சிபுரம், ஓச்சேரி, கரிவோடு.
அது என்ன திருச்சி தமிழ்நாட்டியா? இதெல்லாம் என்ன தெரியுமா?
என்னது அதெல்லாம்
இதெல்லாம் ஊர் பேருங்க.
ஏய், ஊரு பேருகிறது.
மொழி
ஆ
அந்தந்த ஊருக்கு அந்தந்த மொழிக்கு.
மொழி.
ஆ
ஆமா, இப்ப சென்னையில எப்படி பேசுவாங்க?
எப்படியா எப்படி பேசுவாங்க?
எப்படி பேசுவாங்க? ஆனா மொத்த பாடு
அதான் அதுக்கு என்ன கேக்குறேனியா
அந்த மாதிரி சென்னையில பேசுவாங்க.
ஆமாங்க,
மடையா?
ஓ,
ஏய், அப்ப இதெல்லாமே ஒரு ஒரு பாஷை.
அதெல்லாம் மொழிங்க, அதெல்லாம் கிடையாது.
இதெல்லாம் ஊர் பேர் கிடையாது. சரி, அதெல்லாம் மட்டும் இந்த ஊருக்கு தனியா பாஷை இருக்குது.
ஓட்டா. ஆமாங்க, தனியா பாஷை.
ஏண்டா?
ஓ ஆ இருக்கட்டும்.
சரி, நீ சொல்றது உண்மையா இருந்தா இந்த கரிவேடு பாஷையில ஒரு பாஷையில நீ ஒரு பாட்டை பாடு.
ஆ இந்த கரிவாடி பாஷையில நான் பாடுறேன், கேக்குறேன், நான் பாடுறேன்.
அத நான் கேட்கணும். பாடு.
அதுக்கு முதல்ல நீ ஒரு 4000 ரூபாய் தட்சணை வைங்க.
அதுக்கு அவன் முன்னாடி தான் இருக்கணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, அதான் இருக்கணும்.
என்ன?
ஏன் இந்த 11 51 ரூபாய் 101 ரூபாய்?
No no no, only 4000. ஆ
உங்க வாசிக்கிற பிடலுக்கு 4000 ரூபாயா?
ஏங்க, உனக்கு அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் வேணாம்.
வேணாண்டா, வேணாம்.
உனக்கு புரியுற மாதிரி நான் உன்னை ஹிந்தி பாட்டு பாட்டா?
ஹிந்தி எனக்கு தெரியாது.
ஆ எனக்கு தெரியுமே.
அப்படியா?
ஆ
அப்படின்னா எனக்கு புரியுற மாதிரி நல்லா தெளிவா ஹிந்தி பாட்டு.
அடே எடுத்து விட்டா, எடுத்து விட்டா.
என்னப்பா, நீ சின்ன பையன்ல, உனக்கு எட்டாது.
ஆ ஆ எதுக்கு அது சௌகரியம்
நானே உக்காத்தா நீ என்ன செய்ய போற?
எதுக்கு எதுக்கு சௌகரியம்?
முட்டி பாரு.
ஏய், நீ என்ன பண்ற?
முட்டி போடு. அவன் ஹைட்டு முட்டி போட்டல, இந்த ஹைட் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சரியா? நீ ஏன் நின்னுனா நம்மளா இறங்க.
ஏங்க பாட்டு பாட்டா, பாட்டு பாட்டா.
பாட்டு பாடு.
மேரே சப்போன கி ராணி கா புலாய தூ ஹே, மேரே சப்போன கி ராணி கா புலாய தூ ஹே, சப்பியா ஆஜ்கினி சப்பியா, சப்பியா ஆஜ்கினி சப்பியா.
கதை செய்ய சொல்ற கம்மனாட்டியா?
என்னங்க
மூஞ்சதி மர விளங்காத நாயா, உன் வாயிலெல்லாம் நல்ல வார்த்தையே ஒரு வார்த்தை கூட வராதா?
என்ன? ஏங்க ஹிந்தி பாட்டுங்க இது, ஹிந்தி பாட்டு.
எது
உன் பாட்டே எனக்கு வேணாண்டா சாமி.
ஏங்க இதெல்லாம் வேணாங்க.
என்ன வார்த்தை கேக்குறாதுங்க?
என்ன என்ன இதெல்லாம் வேணாம்.
வேணாண்டா வேணாண்டா, புரியுற மாதிரி.
இந்த பாட்டு உனக்கு வேணாங்க. உனக்கு புரியுற மாதிரி. நீ யாரு? இந்த கம்பெனி வாதாரு. அதனால நான் உனக்கு வாதாரு பாட்டு பாடுறேன்.
அதனால இது சொல்லாமா?
ஆமாங்க.
தனித்தனியா பாட்டு இருக்கு.
ஏண்டா வாத்தியாரெல்லாம் பாட்டு எழுதுற என்ன?
ஏங்க நான் பெரிய பாடகருங்க, நான் எழுதுறேன்.
ஓனருக்கு ஒரு பாட்டு எழுதிடுறேன் அப்படியே.
எழுதி வச்சுக்கிறேன் பாடுறேன் ஒரு நாளைக்கு. ஏங்க உக்காரு.
யா மரியாதையா?
ஒரு வாதாருக்கு மரியாதை.
ஆமாங்க.
டேய் மொத்த
பரவாயில்ல, இருக்குடா.
டே டே டேய் உக்கார முடியுது
உக்காரா. டேய் உக்காரா.
பாட்டா. ஏங்க நான் பாடும்போது நீ சும்மா இருக்காத, நீ அப்படியே கோரஸ் போடணும்.
பாடுமாது. நான் கேக்குறேன் கேளு. நல்லா வண்ட வண்ட கேக்குற மாதிரி கேக்குறியா?
அது கிடையாதுங்க, கோரஸ் கோரஸ்.
ஆகட்டும், பாடு.
ஆ பாரியா? வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி யா கொஞ்சங்கிளி.
ஆ ஆஹா ஆஹா
வா வா வாத்தியாரே வா, கொஞ்சி கொடி, யா கொஞ்சி கிளி, வா இஷ்டப்படி, யா குஞ்ச கடி.
ஆ ஆ படி.
இல்ல ஏண்டா நாதாரு
ஏண்டா நாயா
ஓ வேண்டாம்.
செஞ்சிலிருந்து அதுக்கு வந்துக்கிறாப்ல.
உன் கொஞ்சக்காரி நான் வந்தேன் நானே என்ன கொஞ்சக்காரின்றா?
ஐயோ,
கொஞ்சம் கிளி.
கொஞ்சிக்கிறீங்க, கொஞ்சிக்கிறீங்க.
ஏய்
பூவை தூக்கிட்டு பூவை போட்டுக்கிறான்.
ஏய் மிளகா கொஞ்சம் சாவட்டுருவோன்னு நானு.
வேணாம் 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 வேணாம்.
டேய் எப்பா உன் பாட்டே எனக்கு வேணாம்.
ஓ வேணாம் வேணாம்.
எப்பா.
வேணாம்.